ஓம் சுவாமியே சரணமையப்பா. குருசாமி அப்படின்னா என்ன? அதாவது வந்து நம்மளை எல்லாம் வழி நடத்தி கொண்டு போகிறது தான் குருசாமி. ஓகேங்களா? சபரிமலையை பொறுத்தவரையும் குருசாமி எப்படி கன்னிசாமி முக்கியமோ அதே மாதிரி தான் குருசாமி. குருசாமி சொல்கிறத நம்ம வந்து கேட்கணும். அதே மாதிரி ஏன் வந்து நம்ம குருசாமி சொல்கிறத நம்ம கேட்கணும், ஏன் வந்து நம்ம குருசாமி சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும், ஏன் நம்ம குருசாமி இல்லாமல் நம்ம வந்து பண்ண முடியாதா, எந்த விஷயமும் நம்மளே பண்ணலாமே அப்படின்னு எல்லாருக்கும் வந்து தோணும். ஓகேவா? அதுக்கான முழு விவரத்தை நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குருசாமின்ற விஷயத்த வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதை நான் சொல்லும்போது ஒருத்தரோட எக்ஸாம்பிளோடு சொன்னால் தான் வந்து உங்களுக்கும் தெரியும். அதனால தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் வந்து நம்பியார் சாமி தான் வந்து எல்லாரையும் வழிநடத்தி குருசாமியாக கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஓகேவா? நம்பியாரை பற்றி உங்களுக்கு நான் ஆல்ரெடி நிறைய தெரியும். அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஒழுக்கத்துலேயும் சரி, அவர் வந்து அதாவது சினிமாவில் மட்டும்தான் அவர் வில்லன். ஆனால் நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அவருக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாராம், மாலை போடலனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாராம். எப்படின்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாலை போடும்போது தான் பக்தியிலேருந்து எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும்னா எப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், நம்ம வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் என்ற விஷயம்தான் இருக்கும். நம்பியாரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதே மாதிரி தான் இருப்பார். அவர் வந்து மாலை போட்டாலும் அதே மாதிரி தான் இருப்பாராம். அதே மாதிரி மாலை போடாத நார்மல் டைமில் அதே மாதிரி தான் இருப்பார். அதனால தான் எல்லாருமே சொல்லுவாங்க, மாலை போடுறதும் ஒன்று தான், போடாததும் ஒன்று தான், எப்பவுமே நீ ஒரே மாதிரி தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து அந்த விரதம் எதுக்கு இருக்கணும்னா, அந்த 41 நாள் விரதம் இருந்து நம்ம சாமியை பார்த்துட்டு மறுபடியும் வரும்போது அந்த விஷயங்களே நம்மளுக்கு கண்டினியூ ஆகணும், அதே மைண்டில் இருக்கணுன்றதுக்காக தான் அந்த விரதத்தை மேற்கொள்கிறோம். ஆனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மலைக்கு போயிட்டு வந்ததும் அந்த விரதத்தை மலைக்கு போயிட்டு வந்ததும் அந்த கடமை முடிஞ்ச மாதிரி எடுத்து ஒதுக்கிட்டு நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு போயிடுறாங்க. என்னோட பூஜையில் டெய்லி ஐயப்பனை நான் கும்பிட்டுட்டு தான் நம்ம மற்ற காரியங்களை தொடங்குவேன்.
அதே வந்து
அதனால் மாதிரி ஒரு பெரிய குருசாமி இருக்கார். அவர் வந்து நம்மளுக்கு தெரியாது அதிகமாக. அவரோட ஹிஸ்ட்ரியை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து நம்பியார் சாமியை பற்றி பார்த்துட்டோம். நம்பியார் சாமியை பற்றி நம்மளுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதான் இவர் வந்து நான் உங்களுக்கு மோஸ்ட்லி யாரும் தெரிஞ்சிருக்காது. அவரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவர் பார்த்தீங்கன்னா சாமி என்ன குருசாமி. அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீனிவாச ஐயர். பாலக்காடில் கல்பாத்தின்ற இடத்துல தான் இவர் பிறந்திருக்காரு. இவரை பார்க்க வந்து நிறைய பேர் வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருப்பாங்க. இவர் ரொம்ப பெரிய குருசாமி. இவரை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவரோட ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா குருசாமின்னா என்ன, எதனால் நம்மளுக்கு வந்து குருசாமி இவ்வளோ மதிப்பு கொடுக்குறோன்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஏன்னா நம்மளை பொறுத்த இல்லை, நான் சொல்கிறது வந்து ரொம்ப பழைய காலம்.
வந்து இப்போ
அந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கரண்ட்டு கூட வந்து நிறைய இடத்துல இல்லை. அப்போது அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து இவர் சின்ன வயசுலேருந்தே பக்தி இருந்துச்சா பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இவரோட தம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஐயப்பன் மேலேயும் அதே மாதிரி முருகன் மேலேயும் அதிகமாக பக்தி கொண்டு இருந்தார். அதனால் அடிக்கடி சபரிமலை போகிறது, அதே மாதிரி முருகன் கோவிலுக்கு போகிறது அப்படின்றத இவர் கண்டினியூஸாக பார்த்து பார்த்து பார்த்துட்டு இருக்காரு.
பார்த்துட்டு
இவர் வந்து குடும்பத்து மேலே தான் அதிகமாக பக்தி இருந்தார். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து ரொம்ப மும்முரமாக இருந்தார். ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதுலேருந்து சென்னைக்கே வேலைக்கு வந்தார்.
பாலக்காடு
சென்னைக்கு வேலைக்கு வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளிநாட்டில் காட்டுவாங்களா அந்த மாதிரி வண்டிகள் தான் இருந்துச்சு. அந்த வண்டிகளில் வேலை செஞ்சிருந்தார். கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப கம்மியாயிடுச்சு சென்னையில். கம்மியானதாவது மறுபடியும் அவர் வந்து பாலக்காடு வந்துட்டார். பாலக்காடு வந்து ஒரு ஜவுளி கடையில் வேலை செய்கிறாரு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
அங்கே வந்து தொழிலில் ரொம்ப மும்முரமாக இருக்கார். அடுத்தடுத்த படி போயிட்டே இருக்கார். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடையை வந்து அவரோட ஓனர் வந்து விற்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரே கடையை வாங்கிடுறாரு. வாங்கிட்டு இவரே வந்து மும்முரமாக அந்த கடையை பார்க்க ஆரம்பித்தார். இங்கே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. இப்படியே போகும்போது ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வில் வந்து இவர் வந்து யோசிக்கிறாரு, இப்படி இப்போ வந்து நம்ம தம்பி வந்து இவ்வளோ வந்து ஐயப்பன் மேலே பக்தியாக இருக்கா போலயே, சரி நம்ம வந்து நம்ம ஐயப்பன்கிட்ட இந்த விஷயத்த வந்து கேட்டு பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரி இவர் வந்து கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, எனக்கு வந்து இந்த விஷயம் நீ நடத்தி கொடுத்துட்டேன்னா நான் வந்து உன் மலைக்கு வரேன் அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட கனவுல வந்து ஐயப்பன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் நீ வந்து சபரிமலைக்கு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த விஷயமும் நல்லபடியாக நடக்குது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹா இந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, அப்போ கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாரு. நம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ரெகுலராக மலைக்கு வர ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து மலைக்கு வர ஆரம்பிக்க காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலம். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வசதி கிடையாது. அதே மாதிரி காடு தான் அதிகமாக இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒவ்வொரு ஆண்டும் நிறைய சாமிங்களை வந்து மலைக்கு கூட்டு வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி இவர் வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்நேரமும் அன்னதானம் தான். இவரை பார்க்க போகிற இப்போ வந்து இவர் வந்து பெரிய குருசாமி அப்படின்னா இவரை பார்க்க நிறைய பேர் வருவாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் வந்து அன்னதானம் இல்லாமல் வந்து அவர் வீடு அவர் யாரையும் அமைச்சதே இல்லை. அப்படி ஒரு விஷயத்த வந்து இவர் வந்து பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஐயப்பனை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை விட ஐயப்பனையும் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கான ஒரு சின்ன சம்பவம் தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தெரியாத காலகட்டம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவரு தான் வந்து அந்த பங்குனி உத்திரன்ற விழாக்கே வராங்கன்னா கோயில் எல்லாமே கீழே இருக்க இதுவெல்லாம் மூடிட்டு மேலே போயிட்டு தந்திரி கிட்ட வந்து நம்ம வந்து ஹரிவராசனம் பாடணும், கோவில் சாத்தணும்னு கேட்குறாரு.
வர ஆரம்பிச்சாங்க.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா தந்திரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, ஒரு தந்திரி சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாத பூஜை தான், இங்கே வரவங்க எல்லாமே வந்து போயிட்டாங்க, இந்த டைமில் வந்து ஏன் வந்து இவர் தந்திரி இப்படி சொல்கிறாரு அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் இவர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக இவர் வந்து கம்முன்னு இருந்துட்டாரு. இதே சமயம்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி என்ன பார்த்தீங்கன்னா ஐயப்பனை பார்க்க கிளம்பி இருக்காரு. கிளம்பி வந்துட்டு இருக்காரு. வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம். அவர் வந்து அம்பாசிடர் கார் வந்து நின்றுடுது. நின்றுடுறதுனால என்ன பண்ணுறாங்க, வண்டி சரி செஞ்சிட்டு இருக்காங்க. சரி செஞ்சிட்டு இருக்க அதே சமயம் தான் வந்து இந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே டைம் போயிட்டே இருக்குது. மணி 10 ஆகுது. 10க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் போயிட்டு ஒரு வாட்டி வந்து அவர் கேட்குறாரு. கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, அவர் தந்திரி வந்து மறுபடியும் இல்லை, எனக்கு வந்து ஐயப்பன் உத்தரவு கொடுக்கல, ஐயப்பன் நான் உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து நட சாத்தணும், எனக்கு இன்னும் உத்தரவு தரல, அதனால் வந்து நீங்கள் எல்லாம் போங்க, நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 10ஐயும் கடந்து 10:30 ஆக போகுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா 18ஆம் படியில் வந்து சுவாமியே சரணம் ஐயப்பா ஒரு சரணகோஷம் கேட்குது. எல்லாரும் ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா இது இந்த டைமில் இந்த நேரத்தில் யார் அது வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேற யாருமே இல்லை, நம்ம சாமி அண்ணா தான் வராரு. அந்த சாமி அண்ணா வந்ததும் அவரை வந்து அவரை பார்த்ததும் எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். என்ன இது, நம்ம வந்து 8 மணிக்கு நட சாத்துவோம், இன்னைக்கு வந்து இவ்வளோ நாள் நட திறக்குன்றது இவருக்கு எப்படி தெரியும், எப்படி இவர் வராருன்ற ஒரு விஷயம் வந்து யாருக்குமே ஒன்றுமே புரியல. எல்லாருமே வந்து ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. அவரும் தரிசனம் பண்ணுறாரு. தரிசனம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தந்திரி வந்து உத்தரவு கொடுக்குறாரு. ஐயப்பன்கிட்டேருந்து உத்தரவு வந்துடுச்சு. உத்தரவு கொடுத்ததும் அந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாருமே சாமி அண்ணா கிட்ட சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இப்போ அவரை வந்து 18ஆம் படிகளில் நிற்க வச்சு எல்லாருமே சாஸ்தாகமாக அவரை வணங்கி, இப்போ வந்து உங்களுக்கு குருசாமின்ற விஷயம் வந்து எதனால் அப்படி சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கோம்.
குருசாமின்றது.
இன்னும் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி ஒரு நாள் வந்து என்ன நடக்குதுன்னா வந்து இதே மாதிரி பூஜையெல்லாம் முடியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா வசதியும் இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து அன்னதானம் மட்டும் தான் மேலே தான் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்லிட்டு இவர் வந்து என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, சாமி அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி வந்து சமையல் செய்கிறவங்ககிட்ட ஒரு 40 பேர் வருவாங்க, சமைச்சு வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது க்ளோஸ் பண்ணுற டைமு, இந்த டைமில் வந்து 40 பேர் வருவாங்க சமைச்சு வைங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. இது ஒன்றுமே புரியல அவர். இருந்தாலும் நம்ம guruswammy சொல்லிட்டாரு, நம்ம சமைக்கணுமே, என்ன பண்ணுறது எதுவுமே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கான மளிகை சாமான் பொருட்கள் எதுவுமே இல்லை அங்கே. இல்லாதனால என்ன இவர் பொருள் எதுவுமே இல்லை, இவர் வேலை சமைக்க சொல்கிறாரு, நான் எப்படி சமைக்கிறது, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு அந்த சமையல் செய்கிறவர் வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து யோசிச்சுட்டே உட்காண்டே இருக்காரு.
உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வராரு. ஒருத்தர் வந்து, சாமி இது மாதிரி நான் அன்னதானத்துக்காக இந்த சமையல் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் அப்படின்ட்டு கொடுக்குறாரு. சரின்ட்டு அவர் பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓஹோ இது வந்து நம்ம 40 பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அந்த பொருட்கள்லாம் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாரு. சரி, அவர் சொல்லியிருக்காரு, நம்ம guruswammy சொன்னதை செய்யணும் அப்படின்னு நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறார். சமைச்சு முடிக்கிறாரு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆகுது. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சரணகோஷம் கேட்குது. சரணகோஷம் கேட்டவொடனே பார்த்தீங்கன்னா கும்பலாக நிறைய பேர் வராங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மிஸ் ஆனவங்க, மிஸ் ஆகி வழி மாறி போயிட்டு காட்டில் தொலைஞ்சி மறுபடியும் வந்து இவங்க எல்லாம் ஒன்றாகி வந்திருக்காங்க. சரின்ட்டு அவங்களும் வந்து சாமி பார்க்குறாங்க. பார்த்துட்டு களைப்பில் இருக்காங்க. அவங்களுக்கு களைப்பில் இருந்ததுனால எல்லாரும் வந்து நல்லா சாப்பிட்றாங்க, திருப்தியாக சாப்பிட்றாங்க. அன்னதானம் சாப்பிட்டு சாமி ரொம்ப நல்லா இருக்குது அன்னதானம், எங்களுக்கு வந்து ஐயப்பனோட தரிசனமும் கிடைச்சிது அன்னதானமும் கிடைச்சிது அப்படின்றாங்க. இப்போ வந்து அந்த சமையல்காருக்கு வந்து ஒரு டவுட்டு, என்னடா இது, இவர் வந்து கரெக்டாக 40 பேர் சொல்லியிருந்தாரு அப்படின்ற டவுட் வர ஆரம்பிச்சிது. அவர் என்ன பண்ணார், எண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு பர்சனாக எண்ண ஆரம்பிக்கிறாரு. எண்ண ஆரம்பிச்சு கடைசி பர்சன் பார்த்தீங்கன்னா 40 பேர் இருந்தாங்க. இதுதான் ஒரு விஷயம். அதாவது ஐயப்பனை பொறுத்தவரையும் அவர் வந்து எப்படி யார் மூலமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து நடத்திடுவார். அதனால தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து குருசாமினா என்னன்றது புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து குருசாமிகளை வந்து அலட்சியமாக பார்க்குறாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. குருசாமிகளும் ஒரு சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து காட்டணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த சாமி ஐயர்ன்றவர் விரதத்தை வந்து பயங்கரமாக கடைபிடிச்சவர். ஓகேங்களா? அந்த மாதிரி அவரை மாதிரி ஒரு பக்தியானவர் இல்லைன்றதான் எல்லாரோட விஷயமும். அந்த அளவுக்கு வந்து விரதம் இருந்திருக்காரு. அதே சுவாமிகளும் வந்து விரதத்தில் கரெக்டாக இருந்து உங்களுக்கு கீழே வரவரை வந்து கரெக்டாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கும்போது அவங்களே வந்து உங்களை பார்த்து அவங்களே வந்து புரிஞ்சுப்பாங்க அந்த விஷயத்த. அவங்க.